அனைவருக்கும் வணக்கம். டெய்லி 2 PYQ அந்த சீரீஸில் இன்றைக்கி வந்து டே 6. இன்றைக்கி வந்து ரெண்டு கொஷின் பார்ப்போம். கொஷின் நம்பர் 11. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகுமா மிகாதா, இல்லை சில இடத்துல வருமா சில இடத்துல வராதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உரிச்சொல்லாம் நிறைய இருக்குது. சால, தவ, தடை, குழ, கடி, நனி அப்படின்ட்டு. இங்கே ரெண்டு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மிகுமா மிகாதா அப்படின்னா வல்லினம் வந்து மிகும். இதை நம்ம ஒரு எக்ஸாம்பிள் வச்சு பார்த்தாலே சிம்பிளாக புரிஞ்சிடும். பார்ப்போம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாலச் சிறந்தது அப்படின்னு இருக்குது. இந்த எக்ஸாம்பிளுக்கு கரெக்டாக பொருந்தது இச் வந்து. அப்போது இந்த மெய்யெழுத்து வந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்து இது வந்து பார்ப்போம். ஓகே, இங்கே பாருங்கள், தவச்சிறிது, இதுலேயும் வந்து இச் அப்படின்ற மெய் வந்து வெளிப்படையாக தெரியுது. அப்போது இங்கேயும் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. நீங்கள் நிறைய எடுத்து போட்டால் அதிலே தெரிஞ்சிடும் மிகுமா மிகாதா அப்படின்ட்டு. அப்போது சால தவ இந்த உரிச்சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகுமா அப்படின்னா மிகும், ஏ தான் ஆன்சர். அடுத்த கொஷின் வந்து 12. தாழ்பூந்துறை அப்படின்ற சொல்லுக்கு இலக்கண குறிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க, தருக அப்படின்றாங்க. தாழ்பூந்துறை என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு தருக அப்படின்றாங்க. அது எப்படின்னு இப்போ பார்ப்போம். தாழ்பூந்துறை அப்படின்றது வந்து என்னென்னா அது வந்து ஒரு வினைத்தொகை. வினைத்தொகை அப்படின்ட்டு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த தாழ் அப்படின்னு இருக்குல்ல, அது பக்கத்தில் முக்காலம் வந்து உணர்த்துதா அப்படின்னு பாருங்கள். பக்கத்தில் எடுத்த போட்டால் ஓகே, தாழ் அப்படின்றது தாழ்ந்த அப்படின்ற இறந்த காலத்தையும், தாழ்கின்ற அப்படின்ற நிகழ்காலத்தையும், தாழும் அப்படின்ற எதிர்காலத்தையும் குறிக்குது. முக்காலத்தையும் வந்து உணர்த்ததுனால இது வந்து ஒரு வினைத்தொகை அப்படின்னு சொல்லலாம். தாழ்ந்த பூந்துறை, தாழ்கின்ற பூந்துறை, தாழும் பூந்துறை எல்லாத்துக்கும் வந்து கரெக்டாக செட் ஆகுது. அப்போது இதை வந்து வினைத்தொகை அப்படின்னு கரெக்டாக சொல்லிடலாம். இப்போது இதுக்கு வந்து ஆன்சர் என்னென்னா வினைத்தொகை. தாழ்பூந்துறை அப்படின்றது ஒரு வினைத்தொகை. ஓகே, இன்றைக்கி ரெண்டு கொஸ்டின் பார்த்துட்டோம். நாளைக்கு ரெண்டு கொஸ்டின் பார்ப்போம். நன்றி.